இன்றைக்கு யூனியன் நெகோசியேஷன் செய்ய தயாராக இருக்குது. மீடியேட்டரும் Canada போஸ்ட்டும் தான் டேபிளுக்கு வராங்க இல்லை. யூனியன் சப்மிட் பண்ண ஆஃபர் என்ன, Canada போஸ்ட்டை டிமாண்ட் தான் என்ன, கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகுமா, எப்போ தான் இந்த ஸ்ட்ரைக் முடியும், ஸ்ட்ரைக் நேரத்தில் வந்து லே ஆஃப் கொடுக்கலாமா ஒர்க்கர்ஸுக்கு, ஆல் பிஸ்னஸுக்கு ஆல்மோஸ்ட் $1 billion lost so far. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு 55,000 Canada post workers ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாங்க. அவங்க என்னத்தை எதிர்பார்க்குறாங்க, இந்த நெகோசியேஷன் எப்படி நடக்கிறது? அதுக்கு முதல்ல வந்து Canada post இன்றைக்கு என்ன சொல்லணும்னு சொன்னால், ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுவீங்களா இருந்தால் பிஸ்னஸுக்கு வந்து $75 மில்லியன் லாஸ் வருதுண்டு. அதே நேரத்தில் இந்த 3 வாரமும் பார்க்கும் பொழுது ஆல்மோஸ்ட் $1 பில்லியன் வந்து பிஸ்னஸஸுக்கு லாஸ்ட்டுண்டு இந்த ஸ்ட்ரைக்னால. ஸோ இது ஒரு பிழையான டைமில் நீங்கள் இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. யூனியன் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஃபெப்ரவரி மாதத்தில் நெகோசியேஷன் பண்ண வேண்டிய இந்த கான்ட்ராக்டை வந்து போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி கடைசியாக நவம்பர் மாதத்தில் வந்து நெகோசியேட் பண்ண வேண்டி வந்திருக்கு. இதனால தான் இப்போ டிசம்பரில் வந்து இது வந்து இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரைக்குக்கு தாங்கள் முழு பொறுப்பும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஹாலிடே டைமில் ஸ்ட்ரைக் பண்ணுறதால இவங்க வேணுமென்று தான் இதை வந்து நவம்பர் மாதம் மட்டும் இழுத்து அடித்தாங்கன்னு வந்து யூனியன் சொல்லுது. இந்த ஸ்ட்ரைக்னால் வந்து இப்போ நார்மலாக சேரிட்டி வந்து இந்த லாஸ்ட் 3 வீக்ஸில் வந்து $250 மில்லியன் வந்து டொனேஷன் அதில் லூஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த மெயில் டெலிவரி இல்லாதனால. அதே நேரத்தில் Canada post என்ன சொல்லுதுன்னு சொன்னால், முன்ன மாதிரி இப்போ மெயில் டெலிவரி இல்லை, எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணுறீங்கண்டு. முன்ன மாதிரி நீங்கள் டோர் டு டோர் இப்போ டெலிவரி இல்லை, ஒரே இடத்துல இப்போ வந்து டெலிவர் பண்ணலாம். 5 வருஷத்துக்கு முதல்ல 4ல் 3 பங்கு வந்து மெயில் டெலிவரி இருந்தது. இப்போ 4ல் 1 பங்கு தான் மெயில் டெலிவரி இருக்குண்டு. நாளைக்கு அந்த ஒரு பங்கும் இல்லாமல் போகலாம். இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. 2006 பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிங்கிள் கெனடியன் ஹவுஸுக்கு வந்து ஒரு கிழமைக்கு 7 மெயில் டெலிவரியாவது நடக்கும். இப்போ ஒரு கிழமைக்கு 2 லெட்டர் தான் டெலிவர் பண்ணுறோம். நாளைக்கு ஒரு லெட்டராக கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பில்ஸ் எல்லாமே இமெயிலில் வரதால் நீங்கள் ஆன்லைன்லேயே பேங்க்கில் பே பண்ணிடலாம். லாஸ்ட் இயர் எங்களுக்கு வந்து 748 மில்லியன் லாஸ்ட்டுண்டு கிளைம் பண்ணுறாங்க. அதுக்கு முதல் வருஷம் 548 மில்லியன். 2018 $3 பில்லியன் நஷ்டத்தில் தான் இந்த கம்பெனி கோஆபரேஷன் இயங்கி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற கம்பேரிட்டிவ் கம்பெனிஸோட பார்க்கும் பொழுது Canada post இன்னுமே இன்னும் பழைய ஃபேஷனில் தான் இது இயங்கி கொண்டு போகுது. ஸோ 7 நாளும் பார்சல் டெலிவர் பண்ணாதான் இந்த பிஸ்னஸில் இப்போ தங்கி இருக்கலாம். ஸோ பார்கெனிங் டேபிளில் வந்து முதல்ல என்ன நடந்துச்சுன்னா, யூனியன் ஒரு ஆஃபர் ஒன்று அடிச்சிருக்கு, அதுக்கு Canada post ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கு.
இது ரெண்டு பேருக்குமே இதில் பெரிய உடன்பாடு இல்லை. ஸோ இது கன்சுலேட்டருக்கு போயிருக்கு. அங்கே கூட இது ஃபெயிலியராக முடிஞ்சு கடைசியாக மீடியேட்டரை வந்து ஹையர் பண்ணியிருக்கிறாங்க நெகோசியேஷன் செய்கிறதுக்காக. யூனியன் கொடுத்த ஆஃபரை பாருங்கள். 4 இயர்ஸுக்கு வந்து 24% ஆஃபர் அடிச்சிருக்காங்க. வேஜ் இன்க்ரீஸ், அதை விட பென்ஷன் பிளானில் தங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ் வேணும், ஜாப் ப்ரொடெக்ஷன், முக்கியமாக ஜாப் ப்ரொடெக்ஷன் வந்து மஸ்ட் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை விட வீக்கெண்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ஓவர் டைம் பே பண்ணணும். இதெல்லாம் தான் யூனியன் கொடுத்த முதலாவது டேபிளில் வச்ச ஆஃபர். இதுக்கு Canada post என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், தாங்க 4 இயர்ஸுக்கு 24% தரமாட்டோம், 11% தான் தருவோம்னு Canada post சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் பென்ஷனை வந்து தாங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க. பட் தாங்க டெம்ப்ரரி பார்ட் டைம் ஒர்க்கர்ஸை அதிகமாக ஹையர் பண்ண போகிறோம். 7 நாளும் தாங்க காம்படிஷனில் இருக்கணும். அதனால் நாங்கள் அதிக அளவில் டெம்ப்ரரி ஒர்க்கர்ஸை ஹையர் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஓகே பண்ணால் மட்டும்தான் அடுத்த மூவுக்கு நாங்கள் போவோம்ண்டு யூனியன் வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணலை. என்னென்னு சொன்னால், என்ன மாதிரி டெம்பரரி ஒர்க்கர்ஸை நீங்கள் ஹையர் பண்ணீங்க, எந்த லெவலில் ஹையர் பண்ண போகிறீங்க, எத்தனை பேரை ஹையர் பண்ண போகிறீங்க, எங்களுக்கு எழுத்தில் வேர்டிங்கில் வேணும், என்ன மாதிரி இவங்களை யூஸ் பண்ண போகிறீங்கன்ட்டு. ஏன்னா நீங்கள் அதிக அளவில் டெம்பரரி ஒர்க்கர்ஸை ஹையர் பண்ணுவீங்களா இருந்தால் இதில் ஜாப் ப்ரொடெக்ஷனுன்றது வந்து இல்லாமல் போயிடும். ஃபுல் டைமாக வேலை செய்கிறவங்க சீனியர்ஸ் வந்து ஜாப்ஸை லூஸ் பண்ணுறதுக்கான காலம் வரும் இப்படி ஹையர் பண்ண விட்டா. ஸோ யூனியன் வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணதில்லை. கிளியராக எங்களுக்கு வேணும் என்ன மாதிரி ஹையர் பண்ண போகிறீங்கன்னு. இதுக்கு Canada post ஒரு குற்றச்சாட்டை விடுது என்னன்னு சொன்னால், 70% ஆஃப் ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸுக்கு வந்து தாங்க $30 பை ஹவரும் அதுக்கு மேலேயும் தான் நாங்கள் வந்து பே பண்ணுறோம். மிச்ச ஒரு 30%க்கு தான் $21, $22 பே பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் அப்படித்தான் Canada post வந்து அறிக்கையை வெளியில் விட்டுருக்கு. ஸோ யூனியன் டேபிளுக்கு வந்து நெகோஷியேட் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, காலுக்கு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் மீடியேட்டரும் Canada போஸ்ட்டும் டேபிளுக்கு வர தயாராக இல்லை நெகோஷியேட் செய்கிறதுக்கு. இருந்தாலும் யூனியன் ஒரு குற்றச்சாட்டை விட்டுருக்கேன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட பெரிய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸுக்கு வந்து அதிக சம்பளம் வழங்குறீங்க. அதாவது வருஷத்துக்கு 500,000, 300,000, 400,000 ப்ளஸ் போனஸ் வந்து நீங்கள் சம்பளத்தை வழங்குறீங்க. ஆனால் கம்பெனி நஷ்டத்தில் போகுதுன்னு சொல்லி 55,000 Canada post ஒர்க்கர்ஸுக்கு உங்களால் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க முடியாதுன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. அதே நேரத்தில் ஜனவரி 14ஆம் தேதி வந்து Canada போஸ்ட்டை சர்வீஸ் சார்ஜ் வந்து அதிகரிக்க போது 25% வந்து அதிகரிக்குது. அப்படி அதிகரிக்கும் பொழுது வேலை செய்கிற ஊழியருக்கு சம்பளம் கூடாது, சூப்பர்வைசர்ஸுக்கும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு தான் இன்னும் போனஸ் அதிகமாகும் என்று ஒரு குற்றச்சாட்டை வந்து யூனியன் சொல்லியிருக்கு. இப்போ வந்து ஒரு சிலர் ஃபுல் டைமர்ஸுக்கும் சில பார்ட் டைமர்ஸுக்கும் வந்து லே ஆஃப் வழங்கியிருக்கு. இது ஒரு த்ரெட்டுனா தான் நாங்கள் பார்க்கணும். அவங்க என்ன இதுக்கு காரணம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ லாக்டவுனில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இப்போ இன்கம் இல்லை, அதனால் வந்து நாங்கள் லே ஆஃப் செய்கிறோம்னு சொல்லி லே ஆஃப் செஞ்சுருக்குறாங்க. இவங்களோட கண்ட்ராக்டில் இருக்குது எப்படின்னு சொன்னால், கம்பெனி பிஸி இல்லை, டிமாண்ட் இல்லைன்னு சொன்னால் தாங்க வந்து ஒர்க்கர்ஸுக்கு லே ஆஃப் எனி டைம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு வெக்கேஷனுக்கு போயிட்டு நார்மலான ஒர்க்கிங் டேஸில் வந்தால் கூட உங்களுக்கு லே ஆஃப் கொடுக்கலாம், அதாவது பிஸி இல்லைன்னு சொல்லி ஒரு டிமாண்ட் இல்லாத டைமில். அதை வந்து இந்த லாக்டவுன் டைமில் வந்து இவங்க யூஸ் பண்ணுறாங்க ஒர்க்கர்ஸை த்ரெட்டன் பண்ணுறதுக்கு. அதாவது வேலைக்கு திரும்பி வாங்க, இல்லாட்டி இன்னும் லே ஆஃப் அதிகரிக்கும் உண்டு. ஸோ 2018இல் ஒரு ஸ்ட்ரைக் நடந்தது, ஒரு மாதம் தொடர்ந்து நடந்தது. கவர்மெண்ட் தான் வந்து அதை வந்து சோல்வ் பண்ணி விட்டது. இந்த முறை கவர்மெண்ட் வந்து இன்வால்வ் ஆகாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வரும் ஒரு டேட்டும் இல்லை. அடுத்த நெகோசியேஷனுக்கு யூனியன் ரெடியாக இருக்குது, கம்பெனி மீடியேட்டரும் தான் கால் பண்ணி டேபிளுக்கு இப்போ வரணும். வந்தாலும் இந்த டிமாண்ட் ஒன்று இருக்குல்ல, இந்த டெம்பரரி ஒர்க்கர்ஸை தாங்க ஹயர் பண்ணலாம்னு சொல்லி அந்த டிமாண்ட் வந்து ஒரு ஜாப் ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு த்ரெட்டுனாக இருக்கிறதால வந்து யூனியன் வந்து அதுக்கு ஓகே சொல்லாது. அதுதான் அப்படித்தான் நாங்கள் நினைக்கிறோம். என்ன சொன்னால், டெம்பரரி ஒர்க்கர்ஸை கொண்டாந்து நான் சொன்ன மாதிரி ஃபுல் டைம் ஒர்க்ஸோட மிக்ஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணி ஃப்யூச்சரில் ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸுக்கு ஒரு பெரிய த்ரெட்டுனாக கொண்டு போய் முடிப்பாங்க. நீங்கள் தேவையில்லை, எங்கள்கிட்ட டெம்பரரி ஒர்க்கர்ஸே இருக்கிறாங்கன்ட்டு. லாங் வே டு கோ. இந்த நெகோசியேஷன் வந்து லேஸில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே போகாது. இப்போ யூனியன் இதில் ஓகே பண்ணியிருக்கு, பென்ஷன் ஓகே, வேஜஸாவது பார்த்துக்கிட்டு ஓகே பண்ணுறோம். ஆனால் நீங்கள் டெம்பரரி ஒர்க்கர்ஸை ஹயர் பண்ணுறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். காமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.